ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம தூண்டில் மீன்.
நான் நான் சொல்கிறேன், வாய்ஸ்லாம் நான் கொடுக்குறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இதுதான் இதுதான் எங்கள் போட்டோட வந்து குக்கு. இதுதான் மீன் சமைக்க மீன் வெட்டுறாப்புல. பாருங்க, சுருக்கு மடி வலைகளுக்கு வந்திருக்கோம். இது இமயமலை மாதிரி தான் இருக்கும், ஆனால் சுருக்கு மடி வலைன்னு சொல்லுவோம். இவர் தான் எங்கள் தீபன் அண்ணன், நல்லா மீன் பிடிப்பாப்புல. இவர் பிடிச்ச மீன் தான் இது எல்லாம். இவர் எங்கள் அருள் அண்ணா, இவர் எங்கள் அருள் அண்ணா நல்லா பயங்கரமாக ஆ கிளி பிடிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்திக்கார பையா, நல்லா மீன் பிடிப்பாங்க.
சார் எத்தனை மீன்
குஜராத் மாநிலத்திலேருந்து வந்திருக்காங்க. குஜராத் தானே?
யூபியா?
ஆ, யூபியிலேருந்து வந்திருக்காங்க. பார்த்துக்கோங்க, இவங்கெல்லாம் பிடிக்கிற மீன் பிடிக்கிறத வேடிக்கை பார்க்குற ஆடியன்ஸ் இவங்கெல்லாம். பார்த்துக்கோங்க. இந்த சிரிச்சிட்டு குள்ளமாக இருக்கிறவர் தான் அவர் பேர் தான் சக்திவேலு. நல்லா அவர் வேறு மாதிரி. ம் இதுதான் எங்கள் ஐஸ் பெட்டி. உள்ள லம்பாடி இன்ஜின்லாம் இருக்கும், பார்த்துக்கோங்க. இது பார்க்க தான் ரிங்கு, ஆனால் விட்டா எப்படி ஓடும் தான் தெரில. ரிங் கவர் தான் ரிங் கவராகவே போட்டுக்கிறாங்க.
என்கிட்ட என்கிட்ட வந்து வீடியோரா?
இல்லை இல்லை, நான் எனக்கு தெரியும். ஆ, இவங்க இது இவங்க தான் வந்து இந்த நாட்டோட முதலமைச்சர்கள். அரசியலை பற்றி இவங்க தான் எல்லாம் நல்லா பேசுவாங்க. ஆ.